அனைவருக்கும் வணக்கம்ங்க. 16/9/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. காலை 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நம்ம பண்ணைக்கு எப்போ வேணாலும் நேரில் வரலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத மூணாவது ஈத்து கிர் மாடுங்க. 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் 10 நாளில் கன்று ஈனிருங்க. இந்த வீடியோ எடுத்து 3 நாள் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி மடி நல்லா வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்ல பொறுமையான மாடுங்க, நல்ல குணவனம்ங்க, பல்லு கடை முளைப்புங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மூணாவது ஈத்து கிர் மாடு, 9 மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா 5 + 4 ஒரு 9 வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம கொடுக்குற உத்தரவாதம் வந்துங்க சுழி சுத்தமாக இருக்குங்க, குணத்தில் இருக்குங்க, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்கும். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வருங்க, பாலுக்கு நிற்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல மடித்தொகைங்க, நல்ல மடி அகலத்தில் தெளிவான மாடுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, குணமான மாடாக ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த தெளிவான மூணாவது ஈத்து மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 62,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, கால் அணைக்காத மாடாக, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத மாடாக, பாலும் வந்து ஒரு 9 லிட்டருக்கு குறைவில்லாத மாடாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இந்த ஈத்து இன்னும் கூட கூடி வரலாமுங்க. ஒரு 11 வரைக்கும் கூட நம்ம கொண்டு வரலாம். அது எப்படின்னாங்க, கன்று போடுறதுக்கு முன்னாடி இருக்கிற பராமரிப்பும் கன்று போட்டதுக்கப்புறம் இருக்கிற ஒரு பராமரிப்பும் தான் அதனுடைய கறவைத்திறனை மாற்றுங்க. அதாவது கன்று போடும்போது மடி வீக்கமோ மடி சுரவையோ இல்லாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதற்கு அடர் தீவனத்தை வந்து புண்ணாக்கு, பொட்டு வகைகள், மாவு வகைகளை கன்று போடுறதுக்கு 4 நாளைக்கு முன்னாடியும் 4 நாளுக்கு அப்புறமும் கண்டிப்பாக தவிர்த்துறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. ஏன்னா அதை நம்ம கொடுக்கும்போது மடி சுரவை ஏற்படும், மடி வீக்கம் ஏற்படலாம். அதுக்கு நம்ம ஏதாவது கால்நடை மருத்துவரை கூப்பிடுவோம், ஏதாவது ஒரு ஸ்டீராய்டு போடுவாங்க, பால் ரொம்ப குறையும். இந்த மாதிரி அடிப்படை விஷயங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்துங்க. 6 பல்லிருந்து கடை பல்லுங்க. பியூர் காங்ரேஜ் கிடாரிங்க. காங்ரேஜ் சினையூசி போட்டு 20 நாள் ஆகுதுங்க. அதாவது அவங்க சினையூசி போட்டு சினைன்னு நினச்சி ஒரு 6 மாதம் வச்சுருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தான் வந்து மறுபடியும் ஹீட்டுக்கு வந்திருக்குது. மறுபடியும் வந்து ஹீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஹீட் விட்டு அடுத்த ஹீட்டில் சினை ஊசி காங்ரேஜ் ஊசி போட்டிருக்கிறாங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் காங்ரேஜுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பாய்ச்சல் மிரளி கிடையாதுங்க. நல்ல குணவனம்ங்க. நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாட்டு லைனேஜ்லேருந்து வந்த கிடாரி தானுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க.
ஈத்து தலையீத்து, பல்லு 6 பல்லிருந்து கடை பல்லுங்க. காங்கிரேஜ் சினையூசி போட்டிருக்குதுங்க. கர்ப்பப்பை 100% மிக தெளிவாக இருக்கிறதுக்கு கால்நடை மருத்துவரை செக் பண்ணிவிட்டு நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோம். நீங்கள் இங்கே நேரில் வந்தால் கூட கால்நடை மருத்துவரை வர சொல்லி செக் பண்ணி கூட காட்டுறதுக்கு தயாராக இருக்கிறவங்க. கர்ப்பப்பையில் சுருக்கமோ வீக்கமோ நீர்க்கட்டிகளோ எதுவும் கிடையாதுங்க. நல்ல பிரீடு குவாலிட்டியான காங்கிரேஜுங்க. 6 பல்லிருந்து கடை பல்லுங்க. முதல் ஈத்து. இப்போ காங்கிரேஜ் சினையூசி போட்டிருக்கிறாங்க. ஒரு 25 நாளுக்குள்ளே தான் இருக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. நல்ல லைனேஜில் காங்கிரேஜ் வளர்க்கணும்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை மூலமாக தான் அனுப்பி கொடுக்குறவங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி மாடுங்க. மூணாவது ஈத்துங்க. 9 மாதம் சினைங்க. 10 நாளில் கன்று போட்டுருங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட ஒரு நாளினுடைய அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு தெளிவாக கண்ணுக்கு விடலாமுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம். கன்று போடுறதுக்கு 10 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத நல்ல பெருவெட்டான உம்பளச்சேரி மாடுங்க. அதாவது மாட்டினுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா 4 அடி உயரத்துக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. நல்ல பெருவெட்டான மாடுங்க. நல்ல வெயிட்டு கணத்துலேயும் இருக்குதுங்க. உம்பளச்சேரி வேணும், கால் அணைக்காத மாடாக நல்ல குணவனத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபாய்ங்க. நல்ல பெருவெட்டான மாடுங்க. மாடு சினையே இல்லைனாலும் சந்தை மதிப்பாக ஒரு 33,000 34,000 ரூபாய்க்கு விற்குங்க. அந்தளவுக்கு உருவத்தில் பெருசு, குணத்துலேயும் இருக்குதுங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குது. அதிகபட்சம் 10 நாளில் கன்று ஈனிருங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. 10 நாளில் கன்று போட்டுருமுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல மடிகால் சுத்தம், கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். ஈத்து நாலாம் ஈத்து சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். 10 நாளில் கன்று ஈனக்கூடிய மயிலை சினை மாடுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 51,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோமுங்க. காங்கைங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். இந்த உத்தரவாதம் உண்டுங்க. நல்ல கூர்வாரான மாடுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கொம்பு தலை, வால் இறக்கம், மடியால் சுத்தம் என எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான காங்கேயம் மாடுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத ஒரு ஜெட் பிளாக் காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவான கண்ணுங்க. வால் பாருங்கள், அப்படி நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். ரொம்ப பயிர் வாலுங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு குறைவுங்க. அதனால் பார்வைக்கு பார்த்தா கொஞ்சம் வாடலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மற்றபடி நல்ல ஒரு குவாலிட்டியான காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாமுங்க. தெளிவான காராம்பசு வேணும், சுழி சுத்தமாக வேணும், நல்ல ஒரு ஜெட் பிளாக்கில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வந்து பார்த்து வாங்கலாமுங்க. மறை கிடையாதுங்க. வெள்ளை புள்ளி இல்லைங்க. காம்புகள் நாலும் கருப்பு, காது உள்மடல் கருப்பு, மேல்நாக்கு கருப்புங்க. தெளிவான ஒரு காராம்பசு கிடாரி. விற்பனை விலை 25,000 ரூபாய்ங்க. நம்ம பண்ணைக்கு நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வாங்க.
வீடியோ பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டு புக் பண்ணிக்கலாம். புக் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு சூழல் வேண்டாம்னு நினைக்கிறீங்கனாலும் அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் சொல்லி உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. ஒரு நாள் கழித்து, 2 நாள் கழித்து, இல்லை வண்டியில் போகும்போது ஏதாவது ஒரு சூழல்னால நீங்கள் வேண்டான்னு சொல்லும் பொழுது தான் நல்ல மாடுகளை கூட மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்ய முடியாத ஒரு தர்ம சங்கடமான சூழல் இருக்குதுங்க. அதுக்காகத்தான் இந்த விவரத்தை ஒவ்வொரு பதிவிலுமே நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே வந்துட்டுருக்குறோமுங்க. தெளிவான காராம்பசு கிடாரி கன்று, 12 மாதம் வயசு, விற்பனை விலை 25,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. யூடியூப்பில் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக நம்ம போடுற வீடியோ உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. பிடிச்ச மாடுகள் கன்றுகளை அதை பார்த்துட்டு நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. காராம்பசு வேணும், மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத வேணும், நமக்கான விலையில் எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக வாங்கலாமுங்க. நல்ல பெருவெட்டு மாடாக வந்து சேருங்க. அடுத்ததாக 2 கறவையினுடைய விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோங்க. முதல் பதிவு வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்துங்க, பிள்ளை மாடுங்க, 2 நாள் ஆன மயில காலக்கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல குணமுங்க. மாடு நம்மகிட்ட வந்து 15 to 18 நாளாக நம்மகிட்ட நிற்கிதுங்க. சென்னையிலே வாங்கிட்டு வந்தோம். வந்து நம்மகிட்ட தான் கன்று போட்டுதுங்க. சீம்பால் ஒரு 3 3.5 இருந்ததுங்க. ஆனால் இன்று வந்து கறவை வந்து பார்த்திங்கன்னா பக்கெட்டே நம்பிருச்சுங்க சீம்பால். மூணாவது நாள் கறவையிலே நல்ல கறவை திரும்பிருச்சுங்க மாட்டில். ஈத்து மூணாம் ஈத்து, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. கண்ணு காலை கண்ணுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு இதே கறவைத்திறன் இருந்ததுன்னா ஒரு 5 + 4 ஒரு 9 லிட்டருங்கிறது சாதாரணமாக பீச்சுங்க. அந்தளவு கறவை இருக்கக்கூடிய மாடுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, கால் அணைக்காத மாடாக உட்காந்தா கறந்துட்டு எந்திரிச்சிக்கிற மாதிரி நல்ல பைப் காம்பில் நல்ல தம்புற அமைப்பில் தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 59,000 ரூபாய்ங்க. மூணாவது ஈத்து பிள்ளை மாடு, 3 நாள் ஆன மயிலை காளை கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சொல்லி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். நல்லா தாலி வச்சா நல்ல பால் திரும்பினதுக்கப்புறம் பக்குவம் பண்ணும்போது 5 + 4 9ங்கிறது சாதாரணமாக கறக்கும். விற்பனை விலை 59,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம். வீடியோ பார்த்து புக் பண்ணிக்கிறவங்களும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து புங்கனூர் குட்டை மாடுங்க. புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்த மாடு. 20 நாள் ஆன காளை கண்ணோடு இருக்குதுங்க. மாடு கன்று ரெண்டும் நல்ல குணம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. மாட்டுக்கு முதுகில் ஒரே ஒரு சுழி தானுங்க. ஆனால் அதோடைய ஸ்தானத்தை விட்டு ரைட் சைடில் பூரான் சுழி மாதிரி இருக்குங்க. கண்ணுக்கும் அதே மாதிரி தானுங்க, பூரான் சுழி தான் இருக்குதுங்க. கழிப்பு சுழி கிடையாதுங்க. ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான மாடு கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஈத்து மூணான் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு. காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விட முடியும். கன்று மாட்டோட விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. மாடு மட்டுமே சந்தை மதிப்பாக பிரித்து கொடுத்தோம்னா இன்றைக்கி 32 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. கன்றுக்குட்டி 5000 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. வளர்ப்புக்கு போகணும், ஏன்னா குணத்தில் இருக்குது, பால் நல்லா டைட்டாக இருக்குது, குணம் கறவை நல்ல அழகு லட்சணமான மாடு, நல்ல ரெட்டை திமிழ் ரெட்டை நாடி உடம்புங்க. உயரம் மட்டும்தான் குட்டை மாடை ஒழிஞ்சு மற்றபடி திமிழ்லையும் உடல்லையும் நல்ல பொறுப்பான மாடுங்க. நல்ல அழகுலையும் இருக்குதுங்க. விலை 39,000 ரூபாய். பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறவங்க 2 நேரம் கூட நீங்கள் பீச்சு பார்த்து வாங்கிக்கலாமுங்க. ஈத்து மூணா நீத்துங்க. கண்ணு காலை கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விட முடியும். கன்று மாட்டோட விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. நன்றி, வணக்கம்ங்க.